ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி போடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம் தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து மொத்தம் 10 ஏக்கர் அவைலபிள் இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு இருக்குது, காஃபி கொட்டை போட்டிருக்காங்க, மிளகு போட்டிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏலக்காய் கூட விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல வளமான பூமி, சுற்றி வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அர்ஜென்ட் சேலுக்காக வந்திருக்குங்க. நல்ல இடம், வளமான பூமி. ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு, ரீசனபிளான ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஏக்கர் வந்து 3 லட்சம் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 10 ஏக்கர் இருக்குது. அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. நீங்கள் இந்த இடத்த டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.